நான் இன்னைக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போனேன். நாங்கள் வந்து வர்றதை சொல்லவே இல்லை. இப்போ தான் வந்து சஸ்பென்ஸாக நாங்கள் போனோம். இதுதான் பாதை, இது இப்படி தான் போகணும் எங்கள் அத்தை எங்கள் மைனி வீட்டுக்கு போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரத்துக்கு வரணும், வந்து தான் ரோட்டுக்கு வர முடியும்.
சொல்லாதங்க.
அது கல்,
நான் இப்போ எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறேன். நான் வர்றது வந்து சொல்லலை, சரியா?
இவ்வளோ தூரத்துக்கு வரணும்.
இப்போ பாருங்க, இதுதான்.
இதுதான் பாதை. மழை வந்துச்சுன்னா இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக. நான் வந்து சொல்லலை, நான் கொஞ்ச நேரம் உள்ளேயே நின்றுக்கிட்டே அவ என்ன சொல்கிறா பார்ப்போன்னுட்டு. இதுதான் வீடு. யாருமே வெளியில் வரவே இல்லை. அண்ணன் வீட்டுக்குள்ளே போன உடனே யாருமே வெளியில் வரல. அப்புறம் நானே போனேன். கடன்காரி மாதிரி போனேன் மைனி. இது வந்து எங்கள் அத்தைக்கு சேலை மாற்றிட்டு இருந்தாங்க. இப்படி தான் ட்ரெஸ்ஸு மாற்றணும் எங்கள் அத்தைக்கு. அதனால இது வந்து இதுன்னுட்டு இருந்தாங்க. இது நான் வீட்டு சொல்லலை, நாங்கள் போகிறோன்னு சொல்லலை, வீடியோ எடுக்கேன்னு சொல்லலை. எடுத்தேன். நான் போயிட்டு இருக்கும்போது அவிய வந்து ட்ரெஸ்ஸு வந்து இதுன்னுட்டு இருந்தாங்க. அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து சரி இது ஒன்றும் இல்லைங்கிறனால. அப்புறம் மீன் மார்க்கெட்டுக்கு வந்தோம். இங்கே பார்த்தீங்களா மீன் மீன் இங்கெல்லாம் அவ்வளோ கம்மியான மீன் கிடைக்குப்பா. திசையன் விலை மீன் மார்க்கெட்டுக்கு போங்க, சூப்பராக. நான் நாங்களாம் இங்கே வந்து இங்கே வந்து இருக்கோம். இங்கெல்லாம் எங்களுக்கு வந்து மீன் வந்து அவ்வளோ ரேட்டு. ஆனால் மீன் மார்க்கெட்டில் போய் பார்த்தா அவ்வளோ கம்மியாக இருந்துச்சு. இந்த இது இந்த மீன் தான், இந்த பல்லி மாதிரி இருக்குல்ல அந்த மீன் தான் பிள்ளைச்சிரா. இந்த மீன் தான் முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது. இந்த குழந்த பெற்றவங்களுக்கு அந்த முதுகு வலிலாம் இதும்பாங்களா, அவங்களுக்கு இந்த மீன் தான் வச்சு கொடுப்பாங்க, இந்த பிள்ளைச்சிரா மீன். அப்புறம் இது வந்து பாறை மீன், அந்த மீன்லாம் இருந்துச்சு. நான் அந்த இந்த மீன் தான் பிள்ளைச்சிரா. அப்புறம் வந்து நான் வந்து மார்க்கெட்டில் நிறைய ஆள் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால என் மருமகன் போய் கடையில் போய் மீனெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்தான். இங்கே பாருங்கள், நண்டு, வாழை மீன். வாழை மீன்லாம் மூணு மீன் ஐம்பது ரூபா, நாலு மீன் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க ஒருத்தவங்களாம். இந்தா எவ்வளோ பெரிய மீன் பாருங்களேன். ஆனால் வாழை மீன் வந்து முள்ளாக இருக்கும், ஆனாலும் கூட குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ கம்மி ரேட்டுக்கு. இந்த ஊளி மீன் அது வந்து மூணு மீன் மூணு மீன் ஐம்பது ரூபா. அவ்வளோ சாலை மீன்லாம் பத்து ரூபாய்க்கு பத்து மீன். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. சூ சூப்பராக இருந்துச்சு. நான் இன்னைக்கு தான்ப்பா மீன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கேன். அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்க.
இதெல்லாம் சால மீன். அங்கே இன்னும் கொஞ்சம் நவுண்டு போனப்பெல்லாம் அங்கெல்லாம் நிறைய மீன் இருந்துச்சு. சீலா மீன் அது இதுன்னு வச்சுருந்தாங்க. அங்கே பாருங்க எவ்வளோ மீன் பாருங்க. இதெல்லாம் சால மீன். இவ்வளோ பெரிய மார்க்கெட்டு நான் நினைக்கல. நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாருங்க நிறைய பேர் மீன் வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே மீன். இந்த அந்த சைடு ஃபுல்லாகவே மார்க்கெட் இருந்துச்சு. ஆனால் என்னன்னா மழை பெஞ்சிருந்துச்சு. கொஞ்சம் மழை பெஞ்சு தண்ணி தண்ணி சவதியாக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் இதுங்க முடியல. ஃபுல்லாக நண்டு இதெல்லாம். யாரும் பயந்துடாதீங்க சரியா? நாங்கள் தான் அங்கே பாருங்க அழகழகா மீன். வாழை மீன். இந்த வாழை மீன்லாம் எவ்வளோ பெரிய மீன் பாருங்க. அந்த மீனும் நாலு மீன் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் இங்கே அப்படி வராது. எங்களுக்கெல்லாம் இந்த இந்த இறால்லாம் நான் இங்கே தான் பார்த்தேன். இந்த மீன் இதில் தான் பார்த்தேன். இறால்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இவங்க வவ்வால் மீன், வவ்வால் மீன் தானே இது. இந்த மீன் இதெல்லாம் நான் இன்னைக்கு தான் நேரில் பார்க்கேன். இங்கே கூட கொண்டு வந்திருந்தாங்க ஒரு டைம் இந்த மீனெல்லாம். அதை வந்து அந்த தாத்தாவை எடுக்க சொல்லி வேற அழகாக வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தான், கையில் எடுக்க சொல்லி. அந்த தாத்தா எடுத்து காமிக்க இருப்பாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்களேன். நண்டு, வாழை மீன். இந்த நாலு மீன் ஐம்பது ரூபா. அப்போ இது பாறை மீனா நம்ம சொன்னாவ.